புதுச்சேரி அருகேயுள்ள நல்லாத்தூர் வரதராஜ பெருமாள் கோயில் வரப்பிரசாதியான பழமையான கோயிலாகும். வருடா வருடம் ஆண்டாள் கல்யாணமும் சீதா கல்யாணமும் வைபோகமாக நிகழும். மாலை 6 மணியிலிருந்து ஸ்ரீராமரும் சீதையும் திருமண கோலத்தில் சன்னதி புறப்பாடும், அதைத் தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம், மாங்கல்ய தாரணம், அர்ச்சனை, தாம்பூல பிரசாதம் என நிகழும். இந்நிகழ்ச்சிகளின் பிரதான அம்சமே ராமர் சீதை காப்பு கயிறு கட்டிக்கொள்வதுதான். அதாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண் பெண் இருபாலாரும் இக்கோயிலில் சீதா கல்யாணத்தையொட்டி அன்று வழங்கப்படும் காப்பு கயிறை கட்டிக்கொண்டால் விரைவில் திருமணம் முடியும் என்பது நீண்ட கால நம்பிக்கை. அன்று காலை 8 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் காப்பு கயிறு கட்டுவார்கள். இதற்கு செல்லும் வழி புதுச்சேரி டு கடலூர் வழியில் தவளக்குப்பத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரி டு விழுப்புரம் வழியில் அரியூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது.